ஆண்டவரும் மீட்பரும் உலக இரட்சகருமாகிய இயேசு Christ வின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். லேவியராகமம் 1 முதல் 5 அதிகாரங்களின் கேள்வி பதில்கள். கேள்வி எண் 1. தோலுரித்து சந்து சந்தாக துண்டிக்க வேண்டியது எது? விடை சர்வாங்க தகன பலி. கேள்வி எண் 2. புறா குஞ்சுகளின் இரத்தத்தை எதன் பக்கத்தில் சிந்தவிட வேண்டும்? விடை பலிபீடத்தின் பக்கத்தில் சிந்தவிட வேண்டும். கேள்வி எண் 3. எவைகளையெல்லாம் தண்ணீரினால் கழுவ வேண்டும்? விடை குடல்களையும் தொடைகளையும் தண்ணீரினால் கழுவ வேண்டும். கேள்வி எண் 4. எது மெல்லிய மாவாயிருப்பதாக? விடை போஜன பலியின் காணிக்கை மெல்லிய மாவாக இருப்பதாக. கேள்வி எண் 5. எதை காணிக்கையாக கொண்டு வந்து செலுத்தலாம்? விடை முதற்கனிகளை காணிக்கையாக கொண்டு வந்து செலுத்தலாம். கேள்வி எண் 6. எதை போஜன பலியில் குறைய விடாமல் படைக்க வேண்டும்? விடை தேவனுடைய உடன்படிக்கையின் உப்பு. கேள்வி எண் 7. எது கர்த்தருடையது? விடை கொழுப்பு முழுவதும் கர்த்தருடையது. கேள்வி எண் 8. யார் பலிபீடத்தின் மேல் தகனிக்க கடவன்? விடை ஆசாரியன். கேள்வி எண் 9. எவைகளை நீங்கள் புசிக்கலாகாது? விடை கொழுப்பையாவது இரத்தத்தையாவது நீங்கள் புசிக்கலாகாது. கேள்வி எண் 10. சபையார் செய்த பாவத்தின் நிமித்தம் எதை பலியிட கொண்டு வர வேண்டும்? விடை ஒரு இளங்காளையை பலியிட கொண்டு வர வேண்டும். கேள்வி எண் 11. பரிசுத்த ஸ்தலத்தின் திரைக்கு எதிராக உள்ளது எது? விடை கர்த்தருடைய சந்நிதி. கேள்வி எண் 12. சாதாரண ஜனங்களில் ஒருவன் குற்றவாளியானால் பலியாக கொண்டு வர வேண்டியது என்ன?
விடை வெள்ளாடுகளில் பழுதற்ற ஒரு பெண் குட்டியை கொண்டு வர வேண்டும். கேள்வி எண் 13. எது போஜன பலியைப் போல ஆசாரியனைச் சேரும்? விடை மீதியானது ஆசாரியனைச் சேரும். கேள்வி எண் 14. யார் தான் கண்டதையும் அறிந்ததையும் தெரிவியாதிருந்து அக்கிரமத்தை சுமப்பான்? விடை சாட்சியாகிய ஒருவன். கேள்வி எண் 15. பாவ நிவாரணத்துக்காக ஒரு எப்பா அளவான மெல்லிய மாவிலே எதை காணிக்கையாக கொண்டு வருவானாக? விடை 10ல் ஒரு பங்கை காணிக்கையாக கொண்டு வருவானாக. லேவியராகமம் 6 முதல் 10 அதிகாரங்களின் கேள்வி பதில்கள். கேள்வி எண் 1. போஜன பலியின் மீதி பங்கு யாருடையது? விடை ஆரோனுக்கும் அவன் குமாரருக்குமானது. கேள்வி எண் 2. ஒரு எப்பா அளவான மெல்லிய மாவிலே 10ல் ஒரு பங்கை காலையில் பாதியும் மாலையில் பாதியும் செலுத்துவது என்ன பலி? விடை ஆசாரியனுக்கான நித்திய போஜன பலி. கேள்வி எண் 3. இரவு முழுவதும் விடியற்காலை வரையிலும் எப்பலியின் அக்கினி எரிந்து கொண்டிருக்க வேண்டும்? விடை சர்வாங்க தகன பலியின் அக்கினி. கேள்வி எண் 4. உடைக்கப்பட வேண்டியது எது? விடை பலி சமைக்கப்பட்ட மண்பாண்டம். கேள்வி எண் 5. சமாதான பலிகளில் ஆசாரியனுக்கும் அவன் குமாரருக்கும் உரிய பங்குகள் எவை? விடை மார்க்கண்டம், முன்னந்தொடை. கேள்வி எண் 6. ஒரே பிரமாணத்தை உடைய பலிகள் எவை? விடை பாவ நிவாரண பலி, குற்ற நிவாரண பலி. கேள்வி எண் 7. 6 பலியின் பெயர்களை சொல்லும் ஒரே வசனம் எது? விடை லேவியராகமம் 7ஆம் அதிகாரம் 37ஆம் வசனம். கேள்வி எண் 8. ஒருபோதும் புசிக்கலாகாதவை எவை?
விடை கொழுப்பு, இரத்தம். கேள்வி எண் 9. எப்பலியின் பங்கை மறுநாள் வரை வைக்கக்கூடாது? விடை சமாதான பலியாகிய ஸ்தோத்திர பலியின் மாம்சம். கேள்வி எண் 10. முதன் முதலில் பலியில் பங்கு கிடைத்தது யாருக்கு? எப்பங்கு கிடைத்தது? விடை மோசேக்கு முதல் முதலில் பலியின் பங்காக மார்க்கண்டம் கிடைத்தது. கேள்வி எண் 11. ஆரோனுக்கு கட்டப்பட்ட பட்டம் என்ன? விடை பரிசுத்த கிரீடம் என்னும் பொற்பட்டம். கேள்வி எண் 12. மோசேயும் ஆரோனும் ஜனங்களை ஆசீர்வதிக்கையில் சகல ஜனங்களுக்கும் காணப்பட்டது என்ன? விடை கர்த்தருடைய மகிமை. கேள்வி எண் 13. இறந்தவர்களை பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து கொண்டு போனவர்கள் யார்? விடை மீசவேல், எல்சாபான். கேள்வி எண் 14. ஆசாரியர்கள் குடிக்க கூடாதவை எவை? விடை திராட்சரசம், மது. கேள்வி எண் 15. அக்கினி பட்சித்து இறந்தவர்கள் யார்? விடை நாதாப், அபியூ. கேள்வி எண் 16. மோசே தேடியது என்ன? விடை பாவ நிவாரண பலியாக செலுத்தப்பட்ட வெள்ளாட்டுக்கடா. லேவியராகமம் 11 முதல் 15 அதிகாரங்களின் கேள்வி பதில்கள். கேள்வி எண் 1. மிருகங்களில் எத்தகையதாயிருப்பவைகளை புசிக்கலாம்? விடை விலங்குகளில் விரிகுளம்புள்ளதாயிருந்து குளம்புகள் இரண்டாக பிரிந்திருக்கிறதும் அசை போடுகிறதுமானவைகளை புசிக்கலாம். கேள்வி எண் 2. பன்றியின் மாம்சம் எதனால் அசுத்தமானதாக கருதப்படுகிறது? விடை பன்றி அசை போடாததால் அசுத்தமாக கருதப்படுகிறது. கேள்வி எண் 3. தரையில் ஊறுகிற பிராணிகளில் அசுத்தமானதாக கருதப்படுவது எவை?
விடை பெருச்சாளி, எலி, ஆமை, உடும்பு, அழுங்கு, ஓணான், பல்லி, பச்சோந்தி. கேள்வி எண் 4. ஒரு ஸ்திரீ எந்த பிள்ளை பெற்றால் எத்தனை நாள் தீட்டாயிருப்பாள்? விடை ஆண் பிள்ளை பெற்றால் 7 நாள் தீட்டாயிருப்பாள். பெண் பிள்ளை பெற்றால் 2 வாரம் தீட்டாயிருப்பாள். கேள்வி எண் 5. ஒரு ஸ்திரீ எந்த பிள்ளை பெற்றால் எத்தனை நாள் உதிர சுத்திகரிப்பு நிலையில் இருக்க வேண்டும்? விடை ஆண் பிள்ளை பெற்றால் 33 நாளும் பெண் பிள்ளை பெற்றால் 66 நாளும் உதிர சுத்திகரிப்பு நிலையில் இருக்க வேண்டும். கேள்வி எண் 6. எது ஒரு மனிதனுக்கு இருந்தால் அவனை யாரிடம் கொண்டு வர வேண்டும்? விடை குஷ்டரோகம் ஒரு மனிதனுக்கு இருந்தால் அவனை ஆசாரியனிடம் கொண்டு வர வேண்டும். எது குஷ்டம்? ரணமாம்சம் குஷ்டம். கேள்வி எண் 7. அரை மொட்டையன் யார்? விடை ஒருவனுடைய முன்னந்தலை முடி உதிர்ந்தால் அவன் அரை மொட்டையன். கேள்வி எண் 8. தலையில் குஷ்டம் இருப்பவன் என்ன செய்ய வேண்டும்? விடை வஸ்திரம் கிழிந்தவனாய் தலையை மூடாமல் தாடியை மூடிக்கொண்டு தீட்டு தீட்டு என சத்தமிட வேண்டும். கேள்வி எண் 9. எது மகா பரிசுத்தமானது? விடை குற்ற நிவாரண பலி மகா பரிசுத்தமானது. கேள்வி எண் 10. கர்த்தர் காணியாட்சியாக கொடுக்கும் தேசம் எது? விடை கானான் தேசம். கேள்வி எண் 11. சோலையாம், அர்கோல், ஆகாபு என்பவை என்ன? விடை கிளி ஜாதியின் பெயர்கள். கேள்வி எண் 12. தரையில் ஊறும் பிராணிகளில் ஒன்று மண்பாண்டத்தில் விழுந்தால் என்ன செய்ய வேண்டும்? விடை மண்பாண்டத்தை உடைத்து போட வேண்டும். கேள்வி எண் 13. பிள்ளை பெற்ற தாய் சர்வாங்க தகன பலியாக பாவ நிவாரண பலியாக எதை கொண்டு வர வேண்டும்?
விடை பிள்ளை பெற்ற தாய் சர்வாங்க தகன பலியாக ஒரு வயதான ஆட்டுக்குட்டியையும் பாவ நிவாரண பலியாக புறா குஞ்சு காட்டுப்புறாவையும் கொண்டு வர வேண்டும். கேள்வி எண் 14. படரானது தோலில் பெருகாமல் அவ்வளவில் நின்று சுருங்கி இருந்தால் அது என்ன? விடை அது சூட்டினால் வந்த வேக்காடு. கேள்வி எண் 15. பிரம்மியம் உள்ளவன் ஏறும் எந்த டேஸ் தீட்டாயிருக்கும்? விடை பிரம்மியம் உள்ளவன் ஏறும் எந்த சேணமும் தீட்டாயிருக்கும். லேவியராகமம் 16ஆம் அதிகாரம் முதல் 21ஆம் அதிகாரம் வரை கேள்வி பதில்கள். கேள்வி எண் 1. ஆரோன் எங்கே எந்நேரமும் போனால் சாவு நேரிடும்? விடை ஆரோன் எந்நேரமும் சாட்சி பெட்டியின் மேலுள்ள கிருபாசன முடிக்கு முன் போனால் சாவு நேரிடும். கேள்வி எண் 2. பாவ நிவிர்த்தி செய்யும் போது எங்கே யாரும் இருக்கக்கூடாது? விடை ஆசரிப்பு கூடாரத்தில் யாரும் இருக்கக்கூடாது. கேள்வி எண் 3. இஸ்ரவேலரின் அக்கிரமங்களை சுமப்பது எது? விடை வெள்ளாட்டுக்கடா. கேள்வி எண் 4. கர்த்தர் யாருக்கு விரோதமாய் முகத்தை திருப்புவார்? விடை இரத்தத்தை புசித்தவனுக்கு விரோதமாய் கர்த்தர் முகத்தை திருப்புவார். கேள்வி எண் 5. மாம்சத்தின் உயிர் எது? விடை மாம்சத்தின் உயிர் இரத்தம். கேள்வி எண் 6. எவைகளின்படி செய்கிறவன் அவைகளாலேயே பிழைப்பான்? விடை கர்த்தரின் கட்டளைகளின்படியும் நியாயங்களின்படியும் செய்கிறவன். கேள்வி எண் 7. கர்த்தர் தேசத்தில் விசாரிப்பது என்ன? விடை கர்த்தர் தேசத்தில் அக்கிரமத்தை விசாரிப்பார். கேள்வி எண் 8. எது விடியற்காலை வரை இஸ்ரவேலரிடம் இருக்கக்கூடாது? விடை கூலிக்காரனுடைய கூலி. கேள்வி எண் 9. தரிக்கக்கூடாத வஸ்திரம் எது?
விடை சணல் நூலும் கம்பளி நூலும் கலந்த வஸ்திரம். கேள்வி எண் 10. எவர்களை தேடக்கூடாது? எவர்களை நாடக்கூடாது? விடை அஞ்சனம் பார்க்கிறவர்களையும் குறி சொல்லுகிறவர்களையும் தேடக்கூடாது, விக்கிரகங்களை நாடக்கூடாது. கேள்வி எண் 11. கர்த்தர் எதிர்த்து நிற்பது யாருக்கு? விடை பிள்ளையை மோளேகுக்கு கொடுக்கிறவனை கர்த்தர் எதிர்த்து நிற்கிறார். கேள்வி எண் 12. கர்த்தரால் பிரித்தெடுக்கப்பட்டவர்கள் யார்? விடை இஸ்ரவேல் புத்திரர். கேள்வி எண் 13. யார் கொலை செய்யப்பட வேண்டும்? விடை அஞ்சனம் பார்க்கிறவர்களும் குறி சொல்லுகிறவர்களும் ஆகிய புருஷனாகிலும் ஸ்திரீயாகிலும் கொலை செய்யப்பட வேண்டும். கேள்வி எண் 14. பிரதான ஆசாரியரின் மேலிருக்கும் கிரீடம் எது? விடை தேவனின் அபிஷேக தைலம். கேள்வி எண் 15. பலி செலுத்த முடியாத ஆசாரிய வம்சத்தவர்கள் யார்? விடை அங்கவீனம் உள்ளவர்கள். லேவியராகமம் 22ஆம் அதிகாரம் முதல் 27ஆம் அதிகாரம் வரை கேள்வி பதில்கள். கேள்வி எண் 1. உங்கள் வானத்தை டேஸ் போலவும் உங்கள் பூமியை டேஸ் போலவும் ஆக்குவேன். விடை உங்கள் வானத்தை இரும்பை போலவும் உங்கள் பூமியை வெண்கலத்தை போலவும் ஆக்குவேன். கேள்வி எண் 2. இஸ்ரவேல் புத்திரர் என் டேஸ். விடை இஸ்ரவேல் புத்திரர் என் ஊழியக்காரர். கேள்வி எண் 3. நான் உங்களுக்கு கொடுக்கும் தேசத்திலே நீங்கள் போய் சேர்ந்திருக்கும் போது தேசம் டேஸ் கொண்டாட வேண்டும். விடை தேசம் கர்த்தருக்கென்று ஓய்வு கொண்டாட வேண்டும். கேள்வி எண் 4. உங்கள் பெலன் டேஸ் செலவழியும். விடை உங்கள் பெலன் விருதாவிலே செலவழியும். கேள்வி எண் 5. குத்துவிளக்கு எரிந்து கொண்டிருப்பதற்கு பயன்படுத்தப்படும் எண்ணெய் எது?
விடை இடித்து பிழிந்த தெளிவான ஒலிவ எண்ணெய். கேள்வி எண் 6. தேவன் எந்த வருஷத்தில் ஆசீர்வாதத்தை அனுக்கிரகம் பண்ணுவேன் என்றார்? அது எத்தனை வருஷத்தின் பலனை தரும்? விடை தேவன் 6ஆம் வருஷத்தில் ஆசீர்வாதத்தை அனுக்கிரகம் பண்ணுவேன் என்றார். அது 3 வருஷத்தின் பலனை தரும். கேள்வி எண் 7. எவைகளை ஒரே நாளில் கொல்ல வேண்டாம்? விடை பசுவையும் அதன் கன்றையும் ஆட்டையும் அதன் குட்டியையும் ஒரே நாளிலே கொல்ல வேண்டாம். கேள்வி எண் 8. இஸ்ரவேல் மக்கள் கர்த்தருக்கு செவிகொடாதிருந்தால் அவர்கள் பாவங்களின் நிமித்தம் எத்தனை மடங்கு தண்டிப்பேன் என்று ஆண்டவர் கூறுகிறார்? விடை ஏலத்தனையாய் தண்டிப்பேன் என்று ஆண்டவர் கூறுகிறார். கேள்வி எண் 9. இவள் இஸ்ரவேல் தேசத்து பெண், ஆனால் எகிப்தியனை திருமணம் செய்தாள். யார் அவள்? விடை செலோமித். கேள்வி எண் 10. பழுதுள்ளவைகள் என்று கூறப்பட்டுள்ள பட்டியல் என்ன? விடை குருடு, நெரிசல், முடம், கழலை, சொறி, புண். கேள்வி எண் 11. கர்த்தரின் நாமத்தை தூஷிக்கிறவனுக்கு கிடைக்கும் தண்டனை என்ன? விடை அவன் கொலை செய்யப்பட வேண்டும். கேள்வி எண் 12. எவைகள் கர்த்தருடையது? விடை தலையீற்றானவைகள் கர்த்தருடையது. கேள்வி எண் 13. தேசத்திலே எது எல்லாம் கர்த்தருக்கு உரியது? விடை நிலத்தின் வித்திலும் விருட்சங்களின் கனியிலும் தசமபாகம் எல்லாம் கர்த்தருக்குரியது. கேள்வி எண் 14. ஸ்தோத்திர பலியை எத்தனை நாள் புசிக்கலாம்? விடை அந்நாளில் தானே புசிக்க வேண்டும். கேள்வி எண் 15. 20 வயது முதல் 60 வயதுக்குட்பட்ட பெண் பிள்ளைகள் எத்தனை சேக்கலாக மதிக்கப்பட வேண்டும்? விடை 30 சேக்கலாக மதிக்கப்பட வேண்டும். கேள்வி எண் 16. ஒரு சேக்கலானது எத்தனை கேரா?
விடை 20 கேரா. லேவியராகமம் கேள்வி பதில்கள் தொகுப்பாக அந்த வீடியோ அமைந்துள்ளது. லேவியராகமம் புஸ்தகத்தை ஒருமுறை வாசித்த பிறகு அந்த வீடியோவை பார்ப்பீர்கள் என்றால் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். வேதாகமத்தில் உள்ள மற்ற ஆகமங்களுக்கும் கேள்வி பதில்கள் தேவைப்படுவோர் ஸ்கிரீனில் தெரிகிற பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வேதம் சார்ந்த தகவல்களை அறிந்து கொள்ள jesus sam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.